கரூர் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் தாலுக்கா மாயனூர்லேருந்து வந்திருக்கேங்க. 1500 பேர் மீனவர் இருக்காருங்க. இந்த மீனை உயிரோடு பிடிச்சி நாங்கள் தண்ணிக்குள்ளே தான் வச்சு விற்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ குண்டாறு திட்டம்னு சொல்லி வந்து நாங்கள் மீன் பிடிச்சி குடிசையெல்லாம் எடுக்க சொல்லிட்டாங்க. இப்போ நாங்கள் வாழ்வாதாரத்துக்கு மீன் உயிரோட வச்சு தாங்க நாங்கள் விற்கணும். செத்துட்டா அந்த மாயனூருக்கு அந்த மீனுக்கு மதிப்பே கிடையாதுங்க. இதுக்காண்டி நாங்கள் கோரிக்கை கேட்டு இங்கே கரூர் மாவட்டத்துக்கு ஆட்சியாளருக்கு வந்திருக்கோங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு 20 நாளையில் இந்த வேலை முடிஞ்சிருங்கிறாங்க. அதே இடத்துல வந்துங்க எங்களுக்கு தண்ணி வசதியோட ஒரு ஓரமாக அந்த இடத்துல 20 நாளைக்கு வச்சு விற்கிற மாதிரி ரெகுலர் பண்ணி கொடுத்தாங்கன்னா மறுபடியும் வேலை முடிஞ்சோடனே நாங்கள் மறுபடியும் தண்ணிக்குள்ளேயே வச்சுக்கிற மாதிரி எங்களுக்கு இடம் கொடுங்க.
அதிகாரிங்க என்ன சொன்னாங்க உங்கள்கிட்ட? அதிகாரிங்க என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
கடை எடுக்க சொல்லிட்டாங்க.
கடை எடுக்க சொல்லிட்டாங்க சார். பிடபிள்யூ கிட்ட போய் ஜெய் கிட்ட கேட்டதுக்கப்புறம் நீங்கள் போய் கலெக்டர்கிட்ட மனு கொடுங்க, மனு கொடுத்துட்டு அங்கே என்னன்னு பேசிட்டு வந்து பாருங்க அப்படின்னு சொன்னாங்க.
பாருங்க,
எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் மேலே தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதே இடத்துல நிரந்தரமாக செய்யறதுக்கு எங்களுக்கு ஆவணம் செய்யணும்.
எத்தனை குடும்பம் இருக்கு?
1500 குடும்பங்க. 3 ஊர் அங்கே தாங்க சார் மீன் விற்குது.
எல்லாருமே மீன் பிடிக்கிறவங்க தான். இதை நம்பி தான்
ஒருத்தர் பேசுங்க.
அங்கே நம்பி தான்
டெய்லிங்க காலையில் 6 மணிக்கு வந்தால் சாயங்காலம் 6 மணி வரைக்கும் அங்கே மீன் விற்பாங்க. அலசரவங்க ஒரு 500 பேருங்க, மீன் பிடிக்கிறவங்க 1500 2000 பேர் உள்ளே இருக்காங்க.
எல்லாமே அதை நம்பி தான் வாழ்கிறோம் சார். எங்களுக்கு வாழ்வாதாரம் வேறு எதுவுமே கிடையாது. எங்களுக்கு இருக்கிறது அது ஒன்று தான் சார் இருக்கிறது.
மாயனூரை பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டத்துலேருந்து வர்றாங்க சார். மற்ற மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஐஸ் வச்சு தான் மீன் பிடிக்கிறாங்க. எங்கள் மாயனூரில் வந்து உயிரோட தண்ணிக்குள்ளே வச்சுருக்காங்க. மீன் வாங்குறவங்க வந்து உயிரை மீனை காட்டி தாங்க விற்பாங்க. 5 நிமிஷம் நீங்கள் தண்ணியில் வச்சு மேலே வச்சுட்டாலும் அந்த மீன் செத்து பார்த்தீங்கன்னா பழைய மீனுன்னு வாங்க மாட்டேங்கிறாங்க. தண்ணியில் வச்சு விற்றா தான் சார் நாங்கள் பொழப்புத்தனம் நடத்த முடியும்.
மெயின் காரணமே உயிரோட கொடுக்கறதுனால தான் மக்கள் வந்து தேடி வர்றாங்க.
மாயனூர் தேடி வர்றாங்க.
எந்தெந்த பகுதியிலேருந்து வர்றாங்க மீன் வாங்க?
சார் சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, அரவக்குறிச்சி எல்லா ஏரியாவிலேருந்து வர்றாங்க சார் உயிரோட. ஏன்னா அம்மா பூங்காங்கிறது நம்ம டேம் இருக்கனால சுற்றுலா போகிறவங்க போகிறவங்க நல்லா சுற்றி பார்த்துட்டு துணிமணிலாம் துவைச்சிட்டு குளிச்சுட்டு அங்கேயே சமைச்சிட்டு உயிரோட வாங்கிட்டு போகிறதுக்காண்டி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா வியாபாரம் ஓடுங்க சார். எல்லாம் உயிரோட இருக்கிற மீன் மட்டும்
அதிகமாக விரும்பி வருவாங்க சார். மாயனூர் டேம் இருக்கனால நல்லா வியாபாரம் ஓடும் சார். இப்போ அது எங்கள் மேலே வச்சுக்கிட்டு நாங்களால் வியாபாரம் பண்ண முடியல.
பண்ண முடியல சார். 5 நிமிஷம் வச்சு மீனை தூக்கி தண்ணி மேட்டில் வச்சுட்டா ஒரு மீன் ஒரு 2 நிமிஷம் இருக்கிறதே உயிரோட இருக்கிறதே பெருசுங்க. 5 நிமிஷம் அரை மணி நேரம் ஆகி போச்சுன்னா மீன் வெளுத்து போச்சுன்னா பழைய மீனுன்னு சொல்லிட்டு வாங்காமல் போயிடுறாங்க சார்.